Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி நான் ஒரு அருமையான பிரியாணி செஞ்சுருக்கேங்க. பிரியாணி செய்யும்போதே இந்த கிரேவி பிரியாணிலேருந்து எப்படி எடுத்து செய்கிறது, ஈஸியாக சீக்கிரமாக முடிக்கணும், அதுக்காக நான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்ட போகிறேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பிரியாணி செய்யும்போது பிரியாணி தனியாகவும் கிரேவி தனியாகவும் நம்ம மசால் வச்சு செய்வோம். பிரியாணி செஞ்சிட்ட பிறகு ஒரு இன்னொரு அடுப்பில் கிரேவியும் நம்ம செய்வோம். ஆனால் வந்து இந்த பிரியாணி டேஸ்ட்லேயே இந்த கிரேவி அமையணும். அதனால் நான் இந்த எப்படி செய்கிறேன்னு பாருங்கள் நீங்கள் முதல்ல. இப்போ நான் சிக்கன் வந்து 3/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு குறைந்த அளவு உப்பு போட்டால் போதுங்க. பிறகு மஞ்சத்தூள், கலருக்காக மஞ்சத்தூள், பிறகு கரம் மசாலா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் சேர்த்திட்டேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு கலந்து விடுறதுக்காக புதினா தழை, கொத்தமல்லி தழையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம மேரினேட் பண்ணும்போது இந்த நல்லா இந்த பிரியாணியில் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. கறி சாப்பிடும்போது சப்புன்னு இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் தயிரும் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு தயிர் இருந்தால் போதும் இதுக்கு. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் இருந்தால் போதுங்க. 1 ஹவர் கூட நம்ம வச்சுக்கலாம். 1 ஹவர் வச்சா இன்னும் நல்லா ஒரு காரம் நமக்கு கிடைக்கும். கறியில் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். நான் 1/2 அன் ஹவர் மட்டும்தான் இப்போ வைக்க போகிறேன். இப்போ இதை மூடி வச்சிடுறேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு குக்கர் வைக்க போகிறேன். அந்த குக்கர் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு அதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பக்கம் வச்சுட்டேங்க. இப்போது குக்கரில் ஆயில் ஊற்றியாச்சு. அது காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு தான் நான் ஆயில் ஊற்றினேன். பிரிஞ்சி இலை, அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, கடல் பாசி, பட்டை ஒன்று, லவங்கம் வந்து அதாவது ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் அதில் சேர்த்திருக்கேங்க. இந்த அளவு சேர்த்துனாவே போதுங்க, பிரியாணி நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அதை வந்து வறுத்துடலாம். வறுத்துட்டு நான் வெங்காயம் ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரு 3/4 கிலோ கறிக்கு வந்து ஒரு 3 பெரிய வெங்காயமாக சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இது நல்லா ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஆகணுங்க. ப்ரௌனிஷ் ஆனால் தான் பிரியாணிக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு வந்து நான் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுது, அதாவது இந்த அளவுக்கு வதக்கும் போதே நம்ம அதை சேர்த்திடணும். சேர்த்து அதுவும் எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கணும் நம்ம.
எப்படி இருந்தாலும் இஞ்சி பூண்டு நமக்கு வதக்கும் போதே அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கினோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்துறேன். நம்ம 3 பேட்சாக உப்பு சேர்த்துணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை மேரினேட் பண்ணும்போது சேர்த்தியாச்சு. இப்போ ஒரு தடவை கொஞ்சம் சேர்த்திருக்கோம். கடைசியாக நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது சேர்த்தணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நெய் நான் இப்போ தான் சேர்த்த போகிறேங்க. நல்லா பாருங்கள், வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இந்த டைமில் தான் நான் நெய் சேர்த்த போகிறேன். ஏன்னா வெங்காயத்துலேயே நம்ம நெய் சேர்த்துனோம்னா அது சீக்கிரம் லேட் ஆகும் வதங்கிறதுக்கு. அதனால் நான் வந்து அது வதங்கின பிறகு தான் நெய் சேர்த்திருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திருக்கேங்க. பிறகு தக்காளி பழமும் ஒரு 3 தக்காளி பழம் போட்டிருக்கேங்க. அதாவது கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் நான் சேர்த்திருக்கேன். பிரியாணிக்கு வந்து நிறைய தக்காளி பழமும் சேர்த்தக்கூடாது, ஏன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் கம்மியாக தான் நம்ம சேர்த்துறோம். இது ஒரு சின்ன 3 பழம் தான். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், சாரி மல்லித்தூள் இல்லை, இது சிக்கன் தூள், சிக்கன் இதை நம்ம சேர்த்தணும். இதிலே கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாமே கலந்து தான் இருக்குதுங்க. ஏன்னா மேரினேட் பண்ணும்போது அந்த கறிக்காக நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து மிளகாத்தூள் தேவையான அளவு நம்ம சேர்த்தணும். கொஞ்ச நேரம் நான் சும்மா மூடி வச்சுருக்கேங்க, லாக் பண்ணலை, சும்மா மூடி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்த்த போகிறேன். ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஏற்கனவே சேர்த்திருந்தாலும் இப்போவும் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். புதினா தழை, கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரு 3 பச்சை மிளகாய் இதில் சேர்த்திருக்கேங்க. இதில் நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆனால் இதை வந்து ஸ்கிப் ஆகிடுச்சி, நான் காட்ட முடியல. இதன் பிறகு நம்ம தயிரும் சேர்த்தணும். 1 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துனா போதும். ஏற்கனவே 1 ஸ்பூன் சேர்த்திருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ சும்மா அதையும் மூடி வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் அது வந்து தம் பிடிக்கிற மாதிரி இருக்கணுங்க. சும்மா மூடி இருந்தால் போதும். பாருங்கள், ஓரளவு ஒரு அரை வேக்காடு தான் வெந்துருச்சு. கொஞ்சம் இதுலேருந்து நான் கறி எடுத்துக்க போகிறேங்க. கிரேவியோடு அந்த கறியை நான் எடுத்துக்க போகிறேன்.
நல்லா அந்த காரம் எல்லாமே செட்டான பிறகு நம்ம இந்த கறியை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டா இதுக்கு தேவையான அளவு தண்ணி, அரிசி கலக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் தண்ணி சேர்த்தணும். நான் வந்து பொன்னி பச்சரிசி தாங்க பிரியாணிக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு வந்து 1க்கு 2 இருந்தாவே போதும். அதனால் நான் அது வந்து 1.5 டம்ளர் போட்டிருக்கேன். அதனால் 3 டம்ளர் தண்ணி நான் இதில் ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் தண்ணி கொதிக்கிட்டோங்க. கொதித்த பிறகு நம்ம அரிசி போடணும். கொதித்த பிறகு தான் அரிசி போடணும். பாருங்கள், இந்த கறியெல்லாம் எடுத்து கிரேவியோடு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த இதில் வந்து கிரேவி செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறேங்க. ஏன்னா வந்து ஒரு அரை வேக்காடு தான் வெந்திருக்குது. அதனால் கொஞ்சம் முழுசாக வேகட்டுமேன்னு சொல்லி தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், இது கரம் மசாலா, கிரேவிக்கு தேவையான அளவு காரம், மல்லி எல்லாமே போட்டாச்சு. இப்போது குக்கரில் இருக்கிற மசாலுடைய தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் அரிசியும் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இதை மூடி வைக்க வேண்டியது தான். இதுக்கு வந்து ஒரு 3 விசில் இருந்தால் போதும். அரிசியும் சிக்கனும் ஈவனாக வெந்துடும். இப்போ நான் கிரேவியை பார்க்க போகிறேன். கிரேவியில் வந்து இப்போ நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ண போகிறேங்க. ஏன்னா க்ரீ ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த நெய் போட்ட இடத்துலையே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதையும் நான் சேர்த்திருக்கேங்க. எடுத்து வச்சுருந்தேன். நான் பிரியாணிக்காக நம்ம கட் பண்ணி வைக்கும்போது அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் இதில் சேர்த்த போகிறேன். பாதியிலே சேர்த்தும் போது இந்த வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வெந்துருங்க. ஒரே ஒரு அரை தக்காளி போட்டிருக்கேன், கொஞ்சம் கிரேவியாக நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக. பிறகு நான் மிளகுத்தூள் நல்லா இடித்து வச்ச மிளகுத்தூளும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கிரேவியும் ரெடி ஆகிட்டுருக்குங்க. நல்லா பிரியாணி டேஸ்ட்டில் இந்த கிரேவியும் அமைஞ்சிருக்கும். இப்போ குக்கர் மூடி திறந்துடலாம்.
இப்போ நம்ம இதை எப்படி எடுக்கணும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம அடிபாகத்துலேருந்து மேல் நோக்கி நம்ம எடுக்கணும். எல்லா பாகமும் சுற்றிலும் அந்த மாதிரி தான் எடுக்கணும். கலந்து விட்டோம்னா கொல கொலன்னு ஆகிடும். சூடாக இருக்கும்போது ரொம்ப அதிகமாக கிண்டக்கூடாது, ஓரளவு கிண்டுனா போதும். அவ்வளோதாங்க, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு நான் மாற்றிக்க போகிறேன். சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தயிர் பச்சடி தாங்க சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பிரியாணி டேஸ்ட்லேயே இந்த கிரேவி அமைஞ்சதால் ஈஸியாக செஞ்சிடலாம். தனித்தனியாக செய்கிறத விட இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சால் நமக்கு டைம் மிச்சமாகும். Thank you for வாட்சிங்.